எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சமீபத்த பேச்சுகளாக இருக்கட்டும், இல்ல அவர்களுடைய செயல்பாடாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதாக இல்லை. அதை அவர் உடன் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளும் முடிவு பண்ணிட்டாங்க, கழகத்துடைய தொண்டர்களும் ஏற்கனவே கணிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலம் மாவட்டத்துல ஒரு திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக செல்ல இருந்திருக்கிறார். அதன்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்று ஒரு பேனரானது அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முழுவதுமாக அழித்துவிட வேண்டும், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவை வெற்றி பெற வைத்து விட வேண்டும். இதுதான் ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உடன்படிக்கை. அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலம் மாவட்டத்துல ஒரு திருமண நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியைச் சேர்ந்த ஒரு நிர்வாகியினுடைய திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக அங்க செல்ல இருந்திருக்கிறார். அதன்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்று பிளெக்ஸ் பேனர்களானது அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிளெக்ஸ் பேனர்ல பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தரப்பினரை சேர்ந்த நிர்வாகிகளுடைய புகைப்படங்கள் அங்க இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய புகைப்படம் மிகப்பெரிய அளவுல இருக்கு. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய புகைப்படம் கடமைக்கு போட வேண்டும் என்று ஒரு கார்னர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமே அந்த இதுல இல்ல, அந்த பிளெக்ஸ் பேனர்லயே இல்ல. கட்சியை உருவாக்கியது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இன்றும் 50 ஆண்டு காலம் கடந்து தமிழக அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிறதே ஆனால் அதற்கு காரணம் யார்? இந்த கட்சியை உருவாக்கியவர் யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லையா? இன்னைக்கு அவருடைய புகைப்படத்தையே போடல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது போன்ற சம்பவங்கள் ஒன்றும் புதிதல்ல. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வந்ததிலிருந்து, அதற்கு பின்பு முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்ததிலிருந்து, தற்பொழுது நான் தான் பொதுச்செயலாளர்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலை வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தனக்கு யார் யாரெல்லாம் தேவைப்பட்டார்களோ அவர்களை தேவைக்கு பயன்படுத்திக் கொண்டு அவர்களை உதாசீனப்படுத்தி விடுவார். அதுதான் அவருடைய வாடிக்கை. அப்படிப்பட்ட வேளையில 2022 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டினார். அந்த போலி பொதுக்குழுவுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்திட்ட விதிகள், அதாவது புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கிய சட்டத்திட்ட விதிகளை மாற்றி தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த சட்டத்திட்ட விதிகளை மாற்றிக்கொண்டார். தற்பொழுது இன்று புரட்சித் தலைவர் அவர்களே கிடையாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவருடைய படத்தையே பயன்படுத்தாம ஒரு பிளெக்ஸ் பேனரை வைக்க சொல்லி அந்த விழாவிலையும் போய் கலந்து கொண்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படிப்பட்ட தலைவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? மீண்டும் இவருடைய தலைமையில 2026 பயணிப்பார்களே ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் என்கின்ற எண்ணம் எந்த தொண்டர்களுக்கு வரும், எந்த சாதாரண மக்களுக்கு வரும்? இன்னைக்கு புரட்சி தலைவருடைய படத்தை போடாம ஒரு பிளெக்ஸ் பேனர் வைக்கிறாரு. நாளைக்கு மாண்புமிகு அம்மா அவருடைய ஒரு பிளெக்ஸ் பேனர் வைப்பாரு. என்னமோ இவர் தான் கட்சியை உருவாக்குனது போல. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிர்வாகிகள் பூரா ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி விட வேண்டும், 2026 அம்மா அவருடைய ஆட்சியை உருவாக்கி விட வேண்டும், அதற்கு தொண்டர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களோ கட்சிக்கு நான் தான் தலைமை, புரட்சி தலைவருடைய படத்தை போடாதீங்க, இன்னும் ஒரு 6 மாசம் ஆயிடுச்சா, அம்மா அவருடைய படத்தை போடாதீங்க, நான் மட்டும் தான் தலைமையா இருக்கணும், என்னுடைய தலைமை தான் நீங்க பயணிக்கணும், ஒற்றை தலைமையாக நான் தான் செயல்படுவேன்னு சொல்லிட்டு ஒரு சர்வாதிகாரியாக சர்வாதிகார ஆட்சி நடத்துவது போல இந்த கட்சியை அழித்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்கள் வெகுண்டெழுந்து விட்டனர், கொதிப்பில் இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அந்த பேனரை பார்த்த பின்னாடி அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து கட்சியினுடைய நலன் மீது அக்கறை இல்லை, கட்சியினுடைய தலைவர்கள் மீது மரியாதை இல்லை. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கழகத்தினுடைய தொண்டர்களாகிய நமக்கு எப்படி விசுவாசமாக இருப்பார்? நாளைக்கு இவரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம் அப்படின்னா தமிழக மக்களுக்கு எப்படி ஒரு உண்மையானவராக இருப்பார்னு சொல்லிட்டு அந்த கேள்விகள்லாம் அவங்களுடைய மனசுல ஓட ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த ஆணவ போக்கு விரைவில் அடக்கப்படும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருக்க மாட்டார். 2026ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் மீண்டும் அம்மா அவருடைய ஆட்சி, மாண்புமிகு புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை கொடுக்கும். அன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருப்பார். நன்றி, வணக்கம்.